MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம இவ்வளோ விடிய காத்தால எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம நீயா நானால சமீபத்துல வந்த ஒரு ஷோல ஒரு தலைப்புல தன்னோட குடும்பத்துக்காகவும் தன் படிப்புக்காகவும் படிக்கும் போதே வேலைக்கு போயிட்டு இருக்க பசங்களை பத்தி பார்த்தோம். அதுல ஒரு பையனை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நான் பழக்கடையில் வேலை பார்க்கேன் சார். சார் நான் கஸ்டமருக்கு போட்டு விடுவேன் சார், பழம் போட்டு விடுவேன்.
ம்.
அது போக வெயிட்டு தூக்கணும் சார்.
ஒரு மாதிரி ஒரு கழிச்சே பேசுறீங்களே, அந்த வலி இருக்கான்னு?
எங்கிட்டு வலி ரொம்ப இருக்கும் சார் எனக்கு.
அப்ப இப்ப சொல்லுங்க, கண்டிச்சு சொல்லுங்க.
ரமேஷ், நீ இனிமே அங்கே கடைக்கு வேலைக்கு போக வேண்டாம் தம்பி. இப்போ படிப்பு முடிச்சுக்கோ, அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம்.
சரிம்மா.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கோயில்பட்டிக்கு வந்துட்டோம். அவர் அனுப்பின லொகேஷன்ல இருக்கோம். வணக்கம்மா.
ஆ
வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க?
ஆ.
நீங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃப்.
ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க. அப்பா என்ன பண்றாங்க?
அவங்க டிரைவராக இருக்காங்க.
எத்தனை வருஷமா வந்துட்டு டிரைவரா இருக்காங்க அப்பா?
டிரைவர் அவங்க டிரைவராக இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருக்காங்க.
இருபத்தஞ்சு வருஷமா டிரைவர் இருக்காங்க. உங்களுக்கு ஒரே பையனுங்களாங்கம்மா?
மூணு பையன்.
மூணு பசங்க. இவரு சின்னவருங்களா?
இவர் ரெண்டாவது.
ரெண்டாவது.
இன்னொரு பையன் ஒம்பது படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஒன்பதாவது படிக்கிறாங்க. மூத்தவர்
மூத்தவர் இருக்கா வேலைக்கு போய்.
வேலைக்கு போயிட்டு. எந்த வேலைக்கு நீங்க போனீங்க? எடுத்த உடனே வந்து இந்த வேலைக்கு தான் நான் பார்ட் டைம் போகணும்னு எந்த வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் எடுத்தோடனே பார்த்ததுன்னா பழக்கடைக்கு தான் நான் வேலைக்கு.
பழக்கடையில. என்ன வேலை பழக்கடையில?
பழ பழக்கடையில் வர்றவங்களுக்கு பொருள் போட்டு கொடுக்கணும், மூட்டை தூக்கணும், அந்த வேலை தான்.
அது தெரிஞ்சவங்க கொஞ்சம் ஹெல்ப்புக்கு தான் கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஹெல்ப்புக்கு தான் கூப்பிட்டாங்க. ஒம்பது மணிக்கு மேலே கூப்பிடுவாங்க. ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. ஒம்பது மணிக்கு மேலே போய் எடுத்து மட்டும் தூக்கி சுமந்து உள்ளே வீட்டுக்குள்ளே போய் அடுக்கி வச்சுட்டு வந்துடுவான். அதுக்கு பிறகு இப்போ தான் சாயந்தரம் வந்த உடனேவும் ஆறு மணிக்கு மேலே வந்த உடனேவும் போயிடுவான். நேராக ஸ்கூல் முடிச்சுட்டு அங்கே போயிடுவான். போயிட்டு வீட்டுக்கு வருவான். இப்போ நூறுரூவா கொடுக்காங்க. எனக்கு கடனும் அடைக்க முடியலை. எங்களுக்குன்னு ஒரு வீடு வாசல் எதுவுமே இல்லை பார்த்துக்கோங்க. நம்ம நம்மளும் இப்படியே இருக்கக்கூடாது. பையங்கள்லாம் வளர்ந்துட்டாங்கல்ல, ஒரு வீடு வாசல் வாங்கணும் வைக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது பார்த்துக்கோங்க. அட நம்மளும் அவர் ஒரு ஆள் வேலை பார்த்து என்ன செய்ய முடியும்? எனக்கும் உடம்புக்கு சரியில்லை. அதான் இவன் நான் இருக்கேம்மா, அவங்களுக்கு போய் பார்க்குறத நம்ம பார்ப்போம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோமான்னு ஏற்பாடு பண்ணுவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் பார்த்துக்கோங்க. அவனா நானாக கொஞ்சம் கொஞ்சமாக வாடா வெளியில் வாடா, ஆள் பார்த்துக்கிடட்டும். இவனுக்கு செமக்க முடியல. வந்து காலையில் எந்திக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுதான். எழுப்புனா எந்திக்கவே முடியல அவனால். எனக்கும் தெரியத்தான் செய்யுது. இந்த ஸ்கூலில் படிக்கிற படிப்பு மட்டும்தான். இப்போ வேறு அங்கே இப்போ அங்கே போய் பழக்கடையில் உட்காந்து படிக்கான்னு சொல்கிறான். படிக்கானா என்னன்னு தெரில. அங்கே இருக்கிற இதில் ஆட்களை கவனிப்பானா படிக்கானா என்னன்னு தெரிய தெரியலை.
ஸ்கூல் முடிஞ்சோன்னா டேரக்டா எங்க போவீங்க?
டேரெக்டாக கடைக்கு போயிடுவேன் நான்.
யூனிஃபார்மோடய கடைக்கே போயிடுவீங்க.
யூனிஃபார்மோடு கடைக்கு போயிடுவேன் நான்.
கடையில எத்தனை மணி வரை வேலை செய்வீங்க?
கடையில் ஒரு அஞ்சரைக்கு போவேன், பத்து மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன்.
வீட்டுக்கு வரும்போது மணி என்னவா இருக்கும்?
பத்து மணி ஆகும்.
பத்து
பத்
பத்தரை மணி ஆயிடும்.
பத்து பத்தரை ஆயிடும், பத்தரை மணி ஆயிடும்.
பத்து பத்தரை ஆயிடும்.
அப்புறம் நீங்க வந்து சாப்பிட்டுட்டு தூங்கும் போது
ப பன்னெண்டு பதினோரு மணி ஆயிடும்.
அப்ப எப்ப படிப்பீங்க?
ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறத டீச்சர் சொல்லிக் கொடுப்பாங்க, நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க சொல்லிக் கொடுக்குறது சொல்லிக் கொடுக்குறது தான் புரியும்.
அவங்க சொல்லி கொடுக்கறத வச்சு ஸ்கூல்ல படிக்கிறத நீங்க சாப்பிட்டு தூங்கும்போது மணி பன்னெண்டாயிரம்னு சொல்றீங்க.
ஸ்கூலில் படிக்கிறவங்க
காலையில நேரத்தோட எழுந்துச்சு ஸ்கூலுக்கு கிளம்புவீங்க. அந்த தூக்கம் உங்களுக்கு பத்துதா?
தூக்கம் பத்து தூக்கம் பத்ததில் தான் ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரம் விட்டுருவாங்க. கடை முடிஞ்சோடனே வந்து தூங்கிடுவேன். வேறு
படிப்புக்கு அப்புறம் தான் வேலை எல்லாமே. இப்ப பண்றது ஒரு ஆஹ் வீட்டுக்கு ஒரு ஹெல்ப்பா தான் நீங்க வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும் போது தூக்கத்தையும் கெடுத்து படிப்பையும் கெடுத்து நீங்க போற மாதிரி தோணலையா?
இல்லை, அது அது
காலையில் எழுப்பையில் ரொம்ப இதாக இருக்கும், அலுத்து போயிடுவான், ரொம்ப அலுத்து போயிருப்பான், எந்திரிக்கவே முடியாது அவனால். சத்தம் போட்டு சத்தம் போட்டு எழுப்புவோம் பார்த்துக்கோ, எந்திரிடா எந்திரிடா எந்திரிடான்னு. இப்போ அவனுக்கு எ எந்திரிக்க முடியலன்னு எனக்கு தெரியும். அப்புறம் எப்படியும் ஸ்கூலுக்கு போய் ஆகணும்ல. ப்ளஸ் டூ லீவ் போட்டு அவங்க அங்கேருந்து ஸ்கூல்லேருந்து இவன் நல்லா படிக்கிற பையனை நீங்களே வம்பாக்குறீங்களேன்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. அதுக்காண்டியே சத்தம் போட்டு சத்தம் போட்டு எழுப்பி விடுவேன்.
உங்க டீச்சர்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்களா, நல்லா படிக்கிறீ இல்ல வீட்டுல உட்காந்து படி, எதுக்கு வேலைக்கு போற அப்படின்னு எல்லாம்?
சொல்லுவாங்க. அது எப்பவும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சத்தம் போடுவாங்க, நான் கேட்கணும். வீட்டில் அப்படியே வந்து வேலைக்கு
இந்த டீச்சர் சொன்னாங்க, படிக்க சொல்லுங்கம்மா, கடைக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம், அலுத்து போயிடுவான், அப்புறம் படிப்பில் அவனுக்கு இதாக இருக்காதுன்னு சொன்னாங்க. இவன்ட்ட சொல்லுதேன், மறுபடியும் மறுபடியும் இவன் கடைக்கு ஸ்டடி முடிச்சுட்டு அப்படியே அங்கே போயிடுவான்.
இப்போ டியூஷனுக்கு சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. டியூஷனுக்கு டியூஷனுக்கு சேர்ந்து கிடச்சிச்சின்னா நான் அப்படியே டியூஷனுக்கு போயிடுவேன். படிச்சுக்கிட்டு வேலை பார்ப்பேன்.
இப்ப இப்பவும் நீங்க படிச்சுட்டே வேலை பார்ப்பேன் அப்படிதான் சொல்லியிருக்கீங்க. இத்தனைக்கும் வந்துட்டு அன்னைக்கு கோபி சாரே சொல்லியிருப்பாங்க, நீ வேலைக்கே போக கூடாது, அதை தூக்கி அங்க போடு, அத்தோட அதை முடிச்சுக்கோ, இதுக்கப்புறம் போக கூடாது. ஏன்னா நீங்க உட்காரும் போதே தெரியுது, ஒரு சைடு வந்துட்டு உங்களுக்கு அந்த வெயிட் தூக்குறதுனாலே என்னமோ அந்த பக்கம் வந்து வலிக்குது, இல்லைன்னா அது ஸ்ட்ரெயின் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எனக்கு இப்போ நான் கொஞ்ச நாள் தான் இப்போ வலி இருக்காது.
எதனால நினைக்கிறீங்க அந்த வலி ஆரம்பிச்சது?
இந்த வெயிட்டு தூக்குறதுனால இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் இதுவே பழக்கமாயிடுச்சு எனக்கு. பழக்கமானதுனால அப்படியே இந்த இப்படி இப்படி கழுத்தாட்டம் வலிக்கும் போது இப்படி அதுவே எனக்கு பழக்கமாயிடுச்சு. அப்படியே பழக்கமாகி இப்போ ஒன்றும் தெரியல அவ்வளோ. சொல்லு.
ஆஸ்பத்திரி போய் பாத்தீங்களா?
ஆ பார்த்துக்கணும். வாரம் வாரம் வந்துடும்.
வாரம் வாரம் மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்காங்க.
என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க அது
ஏன்னா நரம்புல எதுவும் பிரச்சனை வந்துருமோ, கொஞ்சம் தொடர்ந்து மாத்திரை எடுங்க, இல்லை பின்னாடி நரம்புல பாதிக்கும் அப்படின்னு.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க ஒரு லேடி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒத்தியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் அவங்க பாவம் மூலமாக அவங்க ஒத்தியில் எடுத்து வைப்பாங்க, கஷ்டப்படுதாங்கல்ல, நான் என்னம்மா செய்ய போகிறேன், போய் எடுத்து வச்சுட்டு வந்துடுது அப்படின்ட்டுருவான். இவன் வயசில் பிள்ளைங்க இருக்குது அவங்களுக்கும், ஆனால் அந்த பிள்ளைங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதுங்க. இவன் போய் அந்த சப்போர்ட் பண்ணையில் இவன் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால இவனுக்கு டக்குன்னு விட்டுட்டு வெளியே வர முடியல.
இப்ப தம்பி வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காரு, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. அடுத்து காலேஜ் படிக்கும் போது கூட பண்ணுவாருன்னு வைங்க, அதுக்கப்புறம் வேலைக்குன்னு போயிருவாரு. அப்போ
அவங்க பெரிய மார்க்கெட்டு கடை கடையெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க இவனை நாங்களே வச்சுக்கிடுவோம், இங்கே எங்கள் கடைக்கு அனுப்பிடுங்க, நாங்கள் பார்த்துக்கிடுதோம் அப்படின்னுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இவன் அந்த அளவுக்கு நம்பிக்கையாக நடந்துக்கிட்டுதான்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இவனை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். பார்த்து
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா நான் கேக்குறது என்னன்னா, இப்ப அவருக்கு டீச்சர் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்குல்ல, அந்த ஆசை டீச்சர் ஆகிட்டாரு, டீச்சர் ஆகிட்டு எப்படி போவாரு? அப்பவும் அந்த நம்பிக்கை இவர் மேல இருக்கும் அவங்களுக்கு, அதுக்குன்னு இவர் போயிட முடியுமா?
போக முடியாது. அவங்க அப்பாவுக்கு டிரைவர், இருபத்தஞ்சி வருஷமாக வண்டியில் ஓடுதாங்க. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதிகமாக இருக்குது பைல்ஸ் ப்ராப்ளம். ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒரு மாதம் வீட்டில் ரெஸ்ட் எடுத்தோம்னா வீட்டு சூழ்நிலை என்னத்துக்காகவும் வீட்டுக்கு சே கஷ்டம், அவ்வளோக்குள்ளே பிரச்சனை வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. அதனாலேயே அவரும் நிற்காம ஓடிக்கிட்டு இருக்காரு. வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்பார், பிறகு வண்டியை பார்த்து போயிடுவாங்க. இவன் இந்த இது சும்மா இவன் வேலை பார்க்குறது எங்களுக்கு செலவுக்கு. இவன் ஸ்கூலுக்கு போகிறது டெய்லி ஐம்பது ரூபா ஆகி போயிடுச்சு. டெய்லி போயிட்டு வர்றதுக்கு ஐம்பது ரூபா டெய்லி வேண்டதுக்கு. அந்த சின்ன பையன் டெய்லி ஸ்கூலுக்கு போயில அவனுக்கு இருபது ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. இவன் கொண்டு வர்றது இவங்க செலவுக்குனாலும் ஓடிக்கிடும்ல. அவர் அனுப்புறதை வச்சு நான் வெளியில் கடன் பிரச்சனை இதை பார்த்துக்குவேன், சாப்பாட்டுக்கு அவங்க இது பண்ணிக்குவாங்க. இந்த அன்னன்னைக்கு இவங்க செலவுக்கு இதுக்குமே இவன் இது பண்ணிக்கிறான். நான் அதுக்குமே கேட்கையில் இவனுக்கு கேட்கையில் என் கையில் இருக்காது, கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அவன் வேலைக்கு போயிட்டதுனால அது அவனுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது பார்த்துக்கோங்க.
ஏற்கனவே ரொம்ப பேர் வந்திருக்காங்க. ரொம்ப பேர் பணத்தெல்லாம் ரொம்ப திருடி அவங்க ஏன்டே ரொம்ப அழுது புலம்புவாங்க. இப்படியெல்லாம் இருக்காங்க, நான் ரொம்ப நம்பினேன் அப்படின்னு ரொம்ப அழுவாங்க. எனக்கு அப்போம்போது கஷ்டமாக இருக்கும். நீ இருந்தால் நான் கடை போடு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி நான் இல்லாட்டி என்னத்தை பண்ணுவீங்க, நான் மூடிடுவேன், மார்க்கெட்டுக்குள்ளே எங்கேயோ கடை போட்டுருவோம் உள்ளே அப்படி உள்ளே கடை போட்டுருக்காங்க.
மார்க்கெட்டுக்குள்ளே கடை முடிச்சிருக்காங்க, கடை வச்சுருக்காங்க. இந்த கடையை எடுத்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்குள்ளே மாப்பிள்ளை கூட சேர்ந்து போயிடுவாங்க. ஒத்தியில் இருக்கிறதுனால இவனுக்கு விடுறதுக்கு என் என் வயசு தான். சரி எம்மா அவன் நம்ம ஒத்தியில் எப்படி நிற்க, இப்போ நான் இருந்தால் என்னை ஒத்தியில் விட மாட்டான் எங்கேயுமே. அந்த மாதிரி அவன் மனசார நினச்சி அதை இது பண்ணுதான்.
உங்க நல்ல மனசு எனக்கு புரியுது. ஆனா நீங்க இல்லைன்னா எப்படி அவங்க ஆல்டர் இன்னொரு வழி- இன்னொரு முடிவு எடுத்துப்பாங்கல்ல?
ஆமாம்.
ஆமாம்,
அப்படி இல்லைன்னா கூட அவங்களுக்கும் உங்க வயசுல பசங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாக்கலாம்ல.
அவங்க கொஞ்சம் வசதியாக இருக்காங்க பசங்க. அவங்க பசங்க கொஞ்சம் இந்த மாதிரி வேலை வெயிட்டாலெல்லாம் தூக்கிறதுக்கு வசதி கூடி போயிட்டுல வெயிட்டெல்லாம் தூக்க விட மாட்டாங்க. அது அவங்க பிள்ளைங்கன்னா அது ஒரு மாதிரி. நம்ம மனசார நம்ம எப்படி நினைப்போம், அவங்க பிள்ளைங்க அப்படி வெயிட்டு தூக்கணுமா, நம்ம நூறுரூவா கொடுத்தா நம்ம எப்படியும் போய் செய்வோம் அப்படின்னு அவங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கும்.
ஆனா இதெல்லாம் உங்க மனசுக்குள்ள இருக்கு.
ரொம்ப இருக்குது. என்கிட்டயே சொல்லுவாங்க, என் பிள்ளை இன்னொரு கடையில் போய் வேலை பார்க்குற அளவுக்கு நான் வைக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம பிள்ளை போய் இன்னொரு கடையில் போய் வேலை பார்க்க அடுத்தவங்க முன்னாடின்னு நினப்பு இருக்கும். சரி போயிட்டு வந்தால் இதுக்கே செலவுக்கு ஆகும்ல அப்படின்ட்டு தான் சரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படிலாம் பேசையில் நம்மளே கேட்டிருக்கு. சரி அவங்ககிட்ட வசதி இருக்குது பேசுகிறாங்க, நம்மகிட்ட இல்லை, அதனால சரி நூறுரூவா சம்பளம்னாலும் அது ஒரு அன்றாட செலவுக்கு ஆகுது இல்லை அப்படின்ட்டு போயிடுவான்.
ஒரு மனசாட்சிக்காக அவங்க நம்ம இல்லைன்னா தனியா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போறீங்க. ஆனா அவங்க பசங்க வெயிட்டு தூக்க கூடாதுன்னு அவ்வளோ இதா இருக்காங்க. நீங்க வெயிட்டு தூக்கலான்னு ஒரு காசு கொடுத்தா அந்த தம்பி வேலை செஞ்சிருவான்னு தானே நினைக்கிறாங்க. அது உங்க மனசுக்கு உறுத்தலையா, நம்மள அவங்க பொருட்படுத்தல பெருசா அப்படின்னு?
இவன் அப்படி நினைக்க மாட்டான்.
நான் நினைக்கிறேன்.
அவன் இல்லைம்மா நம்ம அவங்க காசு கொடுக்காங்கம்மா, காசுக்கு தானே வேலை பார்க்கோம் அப்படின்ட்டு வந்துடுவான் பார்த்துக்கோ. நூறுரூவா கொடுக்காங்கல்ல, சும்மாவா நம்மளை வேலை செய்ய சொல்லுதாங்க அப்படி அந்த மாதிரி இவன் கேரக்டர். அவங்கள விட்டும் கொடுக்க மாட்டான். மனசை என்னைய மனசை தேத்திக்கிடுவான் பார்த்துக்கோ. ஒரு பணப்பைய வந்து யார் கையிலையும் நம்பி கொடுக்க மாட்டாங்கல்ல டக்குன்னு, அது இவன் கையில் நம்பி கொடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு என் பிள்ளை உண்மையாக இருக்குது, நம்பிக்கையாக இருக்குல்ல. அது எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிறைய பேர் இவனை கூப்பிட்ருக்காங்க. இன்னைக்கு நான் வெளியில் போனாலும் ரமேஷ் அம்மா வந்து கேட்பாங்க. என்னை போகிற எனக்கே யாருன்னே தெரியாது. அத்தனை பேர் போகையில் இவனுக்கு வணக்கம் போடுவாங்க. தம்பி தம்பி வா தம்பி வா தம்பின்னு கூப்பிடுவாங்க. எனக்கு அது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது.
ஆனா அந்த நம்பிக்கை சம்பாதிச்சிட்டீங்க பேருக்கு அந்த ஒரு பேர் வச்சுக்கிட்டு அவங்க உங்களை வந்துட்டு யூஸ் பண்றாங்களோ அப்படியெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தோணலையா?
தோணும், சில நேரத்தில் தோணுங்க எனக்கு. எனக்கே சில நேரத்தில் தனியாக இருக்கும்போது நினப்பேன், இந்த மாதிரி அவங்க பையனை சொல்ல மாட்டேங்கிறாங்க, நம்மளை எதுனாலும் சொல்லுதாங்க அப்படின்னு நானே சில நேரத்துக்கு நினப்பேன். அவங்க பொண்ணும் வருவாங்க, அவங்கள நல்லா ஜாலியாக சிரித்து சிரித்து பேசுவாங்க. அப்போது நினப்பேன் நானும், அவங்கள எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்னைய சொல்கிறாங்க அப்படின்னு நினப்பேன்.
அந்த ஒரு சின்ன வேலை கூட அவங்க பிள்ளைய செய்ய விட மாட்டாங்க. இதை இதை விட ப வளர்த்தியா இருப்பான் பையன், அவங்க பையன் பெரிய பையனாக தான் இருப்பான். அந்த ஒரு வேலை சின்ன வேலை கூட நம்ம பிள்ளை செய்யக்கூடாது, இந்த வேலைக்கு வந்த பையன் செய்யட்டும்னு அவங்க நினைக்கையில எனக்கு சங்கடமாக இருக்கும், ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஏன்னா வாடா வர சொல்லு ரமேஷை வர சொல்லு அப்படின்னு சொல்லையில நான் மாட்டேன்னு சொல்லவும் நமக்கு எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க, எப்படி வரமாட்டான்னு சொல்ல அப்படின்னு. எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு தரம் சத்தம் போட்டாங்க. வீட்டுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ண வைக்க கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இவங்க அப்பா சத்தம் போட்டாங்க, கடையில் வேலை பார்க்கணும் அதோட நிப்பாட்டிக்கோ, வீட்டுக்கெல்லாம் எதுக்கு கூப்பிடுறாங்க. வீட்டுக்குமே இவன் வச்சா இவன் செடி கிடி வ செடி கிடி வைக்கிறதுக்கு இவன் செடி வச்சா வரும், இவன் பூஞ்செடியெல்லாம் நல்லா வளர்ப்பான், இவன் செடி வச்சா வரும், அவன் செடி வச்சு ஒரு செடியுமே வரல, உன் மகன் வந்து வைக்க சொல்லு, அவன் வந்து வச்சா வரும் அப்படின்னு இவனுக்கு அந்த எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஆர்வமாக இருப்பான். எந்த வேலை பார்க்கறதுமே ஆர்வமாக இருப்பான். போய் அவங்க வீட்டில் போய் செடி வச்சு கொடுத்துட்டு வந்தான் பார்த்துக்கோங்க. அப்போ அவங்க அப்பா சத்தம் போட்டு வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, வீட்டில் போய் வேலை பார்க்கக்கூடாது, அவள் வயசில் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது அவள் வீட்டில், அந்த பிள்ளைங்க பார்த்து இவனை ரொம்ப இளக்காரமாக நினைக்காதான்னு சொல்லி அவங்க அப்பா சத்தம் போட்டாங்க.
எத்தனை வருஷமா நீங்க டிரைவரா இருக்கீங்க?
நான் இருபத்தி நாலு வருஷமாக
இருபத்தி நாலு வருஷமா ஓட்டுறீங்க. என்ன வண்டிப்பா ஓட்டுறீங்க?
இப்போ பஸ் ஓட்டிகிட்டு இருக்கேன். பெங்களூர் டு மார்த்தாண்டம்.
எப்போ வீட்டுக்கு வருவீங்க? அதாவது
நான் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம்
ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான் வருவீங்களா?
இடையில இடையில பார்ப்பேன். வரும்போது வந்தால் ஒரு நாலு நாள் ஒரு வாரம் வீட்டில் இருப்பேன். அந்த டயத்தில் பார்ப்பேன். கழுத்து சு சுண்டுவான் அப்படி படக்குன்னு. ஏன்டா அதை சுண்டுத அப்படின்னு கேட்பேன். சும்மா அது பழகி போச்சு அப்படின்ட்டு போயிடுவான். சும்மா வெட்டு தான் நினச்சிட்டு அப்படியே அதை
இவ்வளோ நாளாக எங்களுக்கு தெரியல. இப்போ அந்த neeya naana சோலை தான் சொல்கிறான். எவ்வளோ வலி இருந்தாலும் நாங்கள் சொன்னதில்ல. இவன் ஏற்கனவே இந்த கழுத்தை ஆட்டுறது நான் இவனுக்கு பழக்கம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு அந்த வலின்னு எனக்கே இப்போ தான்
இவங்க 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 குடும்பத்துலேயும் ஒரு ரெண்டு பேரும் அப்படி தான் ஆட்டிகிட்டே இருப்பாங்க. நான் சரி அந்த இதில் அந்த பக்கத்தில் இது இவனும் ஆட்டுதான் போலுக்கு அப்படின்னு நான் அதை அப்படியே
அந்த வலியில தான் ஆட்டுறான். அவன் வலின்னு இவ்வளோ நாளாக எங்ககிட்ட சொன்னதே இல்லை.
ஏன் நீ அம்மா அப்பாட்ட சொல்லலப்பா வலி இருக்குன்னு?
அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல.
அந்த விதத்தில் இவன் கொஞ்சம் நல்லா படிக்கான். சரி படிக்கான படிப்பு மேலே கவனத்தை கொண்டு போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். கேட்காம அது நூறுரூவா கொடுத்தா அவளுக்கு போய் நான் எடுத்து வச்சுட்டு வரேன் அப்படின்னா அவள் ரெண்டு பிள்ளை வச்சுக்கல, அதை அவள் பார்க்கட்டும். ஆ சம்பாத்தியம் பண்ணி நமக்காக கொடுக்க போகிறான். அவள் வீட்டில் கொண்டு போய் பெருவ வைக்க போகிறா. நமக்கு எதுக்கு அந்த நூறுரூவா காசு நமக்கு எதுக்கு? உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லுதேன், உன் ஃப்ரெண்டுகிட்டே கொண்டு போய் உன் பிள்ளைய கொண்டு விட்டா அந்த இடத்துல நமக்கு என்ன மரியாதை இருக்குது? எத்தனை ரூபாய் சொல்லியிருக்கேன் நான். இவன் கொண்டு வர காசு வந்து எனக்கு வந்து ஒரு நாள் செலவு தான்.
செலவு தான், இவங்க செலவு தான், இவங்க அனுப்புறது வைக்கிறது இந்த கடன் இந்த இது
ஒரு நாள் செலவுல எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா செலவு செலவாகும் பஸ்ஸில் இருக்கிறதுனால. அந்த செலவெல்லாம் தாண்டி தான் நான் வீட்டுக்கு அனுப்பி விடுவேன். எனக்கு வந்து அந்த நூறுரூவாலாம் பெரிய கஷ்டம் இல்லை. நான் குடிக்கிறது குடிப்பேன் நான். நான் ஒரு நாளைக்கு குவார்ட்டருக்கு மட்டுமே முந்நூறுவாய்க்கு மா முந்நூறுவாய்க்கு குடிப்பேன், நூற்றம்பது ரூபாய்க்கு குடிப்பேன். இவங்க வாங்கிட்டு வரது நூறுரூவா எனக்கு பெரிய காசு இல்லை.
அப்ப அதை கட் பண்ணிட்டு நீங்க அனுப்புனீங்கன்னா பையன் வேலைக்கே போக வேண்டாமே.
நான் தான் இப்பவும் அதை சொல்லுதேன், அதெல்லாம் தாண்டி தான் நான் அனுப்புதேன் என் வீட்டுக்கு. என் செலவு இல்லாமல் தான் நான் அதை அனுப்பி அனுப்பிவிடுதேன். என் செலவை நான் சேர்த்து அனுப்புவேன். ஏன்னா நான் வந்து அது அது குடித்தா தான் நான் நைட்டில் படுப்பேன். நைட்டு பூரா வண்டி ஓட்டி பகலில் படுக்கணும்னா அது எனக்கு ஒரு மருந்து மாதிரி. அதை குடிச்சிட்டு படுத்தோம்னா கொஞ்சம் தூக்கம் வரும், இல்லைன்னா தூக்கம் வராது. வெக்க வெயில் வண்டிக்குள்ளே தான் படுத்துருக்கணும். வண்டி தனியாக நமக்கு ஏசி ரூமில் தர மாட்டாங்க, ரூம் தர மாட்டாங்க. அந்த வெக்கைக்குள்ளே தான் படுத்து கிடக்கணும். அந்த நாலு மணி நேரம் தூங்குறது தான் நமக்கு மறுபடியும் நைட்டு பூரா வண்டி ஓட்டுறது.
நீங்க இப்போ வ- உடம்பு அலுப்புனாலதான் குடிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொல்றீங்க. பையனுக்கு இப்போ உடம்பு அலுப்பு இருக்குது, இதையவே அவன் தொடர்ந்து செஞ்சானா அந்த அலுப்புனால அவனும் தொட்டான்னா
அது செய்யக்கூடாதுன்னு தான் அது செய்யக்கூடாதுன்னு தானே நான் இப்போ அந்த காசு பணத்தை பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
இவ்வளோ இருக்கு. நீ வேலைக்கு போறதுக்கு பின்னாடி உனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு நூறு ரூபாய் காசு சம்பளம் வீட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு. ஆனா அந்த காசை நீ தொடர்ந்து வாங்குறதுனால உனக்கு வர அலுப்புனால இவ்வளோ விஷயம் பின்னாடி இருக்கு.
இப்போ படிப்பு படிப்புங்கிறது
இவன் படிப்பு தான் முக்கியம். வேற மாதிரி தப்பான வழியில் நீங்கள் சொன்ன மாதிரி அலுப்பு கிழுப்புன்னு வேற மாதிரி போயிடக்கூடாது ரமேஷ்.
அதெல்லாம்
இப்போ இவன் நல்லா படிக்கான்.
இது வேலையே தேவையில்லை, வேலையே தேவையில்லை ரமேஷ், படிப்பு தான் முக்கியம்.
படிக்கிற பையன் படித்தா தான் நமக்கு மதி மதிப்பு மரியாதை.
ஸ்கூல் முடிச்சோடனே நேராக வீட்டுக்கு வரணும், சரியா?
சரி
டியூஷனில் சேர்த்தா டியூஷனுக்கு போகணும். வேண்டாம், இனிமேல் கடைக்கு போக வேண்டாம், சரியா?
டியூஷனுக்கு டியூஷனுக்கு
ஆ வேண்டாம் தம்பி, பன்னெண்டு மணிக்கு உனக்கு மார்க் ரொம்ப முக்கியம், சரியா?
சரி சரிங்க.
நீ சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய டைரக்டர் அவங்களே பேசையில் எனக்கு அன்னைக்கு அவ அப்பந்தான் அவ்வளோ பெரிய டைரக்டரோட அம்மாவேவும் என் பிள்ளை படிப்பு இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளாம் என்னதுக்கு, நமக்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம்.
எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ கஷ்டம்லாம் தாண்டி வந்தாச்சு. இந்த இந்த நூறுரூவா வாங்கிட்டு வந்து நம்ம கொடுத்து தான் நம்ம வந்து சாப்பிட போகிறது கிடையாது.
நமக்கு படிப்பு தான் ரமேஷ் ரொம்ப முக்கியம். என்ன பார்த்தே இல்லை அன்னைக்கு அங்கே பேச இல்லை பார்த்தே இல்லை, படிப்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு என்ன, உங்கள் அப்பா குடிக்காரு, நாளைக்கு அவ பிள்ளைகளும் இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லி நாளைக்கு அந்த பேரும் வந்துடக்கூடாது. இல்லை ரமேஷ்? ஆ
நான் குடிக்கணும்னா நான் பார்க்குற தொழில் அந்த மாதிரி. நான் வந்து இன்றைக்கி நேரத்தில் இல்லை,
தொழிலுனாலும் நாளைக்கு நாலு பேர் அதை சொல்லுவாங்கல்ல, அவங்க அப்பா அப்படி பிள்ளை அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. என்ன எனக்கு மொத்தத்தில் இப்படி இவங்க இப்போ நீங்கள் இந்த இது அங்கே நீயா நானா போயிட்டு வந்தால் கூட எனக்கு அந்த மாதிரி இது தோணலை.
நாங்கள் அந்த ஒரு சீட்டில் ஒரு சீட்டில் உட்காந்தோம்னா.
இப்போ நீங்கள் கேட்க வந்தால் எனக்கு அந்த இதாக இருக்குது.
இப்ப இருக்க டெம்பரரி சொல்யூஷனை என்னைக்குமே தேடாத, பெர்மனண்டா ஒரு சொல்யூஷன் இருக்கு, அதுக்கு வேண்டி மட்டும் ஓடு. இப்ப கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் நீ கண்டிப்பா ரொம்ப நல்லா இருப்ப, சரியா? இன்னைக்கு வந்துட்டு டுவெல்த் படிக்கிற ரமேஷை நான் பார்த்துட்டு போறேன். ஒரு நாள் நீ வந்துட்டு வாத்தியார் ஆயிட்டு நீயே வந்து அம்மா சொன்ன மாதிரி கோபி சாரை போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நான் அன்னைக்கு ப- நீங்க சொன்னீங்க நான் வேலையெல்லாம் விட்டுட்டு படிச்சேன், நான் வாத்தியாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. அந்த மாதிரி விஷயம் கேள்விப்படும் போது அப்பதான் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்ககிட்ட பேசுனதுல ரொம்ப நன்றி. நன்றி.